அது இஷ்டம், நான் ஒண்ணும் கண்ட்ரோல் பண்ணல.
ஆமா சார், அன்னைக்கு எங்களால கண்ட்ரோல் பண்ணவே முடியல.
ஆமா, நிறுத்துங்க. தூக்கியா?
எதுக்கு சார் கத்துனீங்க?
இல்ல, நான் இறங்க வேண்டிய இடம் போயிடுச்சு. பரவாயில்ல, இங்கேயே இறங்கிக்கிறேன். வரட்டுமா? வர்றேன்பா, வர்றேன்பா. Good night.
நடந்த விஷயத்தை பத்தி யாருக்கிட்டையும் எதுவும் சொல்ல வேண்டாம். தேவி, முக்கியமா உனக்கு தான் சொல்றேன்.
நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். நீங்க அவர்கிட்ட சொல்லுவீங்க. மெக்கானிக் ஒர்க் ஷாப் வச்சிருக்கிறவரு பல பேர் வர இடம் போற இடம்.
அப்ப என்ன நான் ஓட்ட வாயினா? என் ஒர்க் ஷாப்க்கு வர்ற காரும் பைக்கும் தான் ஓட்ட, நான் இல்ல.
ஷூ, சும்மா இருங்க.
ஏன்டா உசு போடுற?
யாருக்கும் தெரியக்கூடாதுங்கிற நீங்களே காட்டி கொடுத்துருங்க போல இருக்க.
Sir paper.
என்னங்க ஒரு மாதிரி வரீங்க?
ரங்கா, இந்த நியூஸ பாரு.
வாலிபர் சாவு பல்லாவரத்துக்கு அருகே கிரிக்கெட் பள்ளத்தில் கார் உருண்டது. ராஜா என்ற வாலிபர் அதிக குடிபோதையில் கார் ஓட்டியதால் இந்த விபத்து ஏற்பட்டது என்று போலீஸ் தகவல்.
அப்பா, தலைக்கு வந்தது தலைப்பாவோட போச்சு.
இப்ப நம்ம மூணு பேர்ல யார் தலப்பா கட்டி இருக்கிறது? இந்த பழமொழி எல்லாம் இங்க சொல்லாத, பஞ்சாப்ல போய் சிங்கு கிட்ட சொல்லு, அவங்க தான் தலப்பா கட்டிருப்பாங்க.
எப்படியோ நாம பெரிய கண்டத்துல இருந்து தப்பிச்சோம்.
நீங்க தப்பிச்சிட்டீங்க, உங்ககிட்ட இருந்து நான் தான் தப்பிக்க முடியல.
நீ சட்டத்திலே இருந்து தப்பிக்கலாம், ஆனா எங்கிட்ட இருந்து தப்ப முடியாது. போன அவன் கையில கொடாரா. ரங்கா, ஒரு கொலைக்கு உடந்தையாயிருந்து பணத்தை மறைச்ச குற்றத்துக்காக உனக்கும் தண்டனை காத்துக்கிட்டு இருக்கு. அதுக்காக நான் உன்னை எச்சரிக்கிறேன். போன அந்த பொண்ணுகிட்ட கொடு.
குடுக்கலன்னா
விஷயம் போலீஸுக்கு போகும்.
தேவி,
தேவி, ராஜா செத்துட்டான், இனிமே எதிரி யாரும் இல்லைன்னு நினைக்காதே. நான் இருக்கேன், உங்களை சும்மா விட மாட்டேன்.
விஷயத்தை தெரிஞ்சிட்டு எவனோ நம்மள போன்ல மிரட்டுறான். அவன் போலீஸுக்கு போறதுக்கு முன்னால நாம இங்கிருந்து.
ஏய், என்ன இவன் நம்மளையே பாக்குறான்? இவனுக்கு நம்ம விஷயம் தெரியுமோ? இந்த பொண்ணை வேற கூட்டிட்டு வந்தது தப்பா போச்சு.
அரண்டவன் கண்ணுக்கு இரண்டதெல்லாம் பேயும்பாங்க. இந்த பொண்ணு வேற பயப்படுறா. ஆமா, இப்ப இந்த பொண்ணு என்ன பண்றது?
அது இருந்து உமன்ஸ் ஹாஸ்டல், அங்கேயே கொண்டு போய் தள்ளிடு.
நான் என்ன ஆடா மாடா உள்ள தள்ளுறதுக்கு? அதுக்கு என்ன இப்போ?
ஓமா எனக்கு ஓமா எனக்கு ஓமா எனக்கு
முதல்ல உன் வாயை அடக்கு. உன் வாயை அடக்குன? முதல்ல உன் வாயை அடக்குன.
இதே ட்ரெயின், இதே அழுகை. ஏன்பா அழுகிறேன்னு ஒரு தடவை கேட்டதுக்கு வாழ்க்கை பூரா உன் கூடவே அலையறேன். இதுல ஜோடி வேற. போற போக்க பார்த்தா உன் குடும்பத்தோட தான் அலைவும் போல் இருக்கு.
ஏய்யா, ரயில நிறுத்தி போலீஸ் கும்ப கும்பலா ஏறுறாங்க, என்னன்னு தெரியலையே.
இது தெரியாதா? ரயில்ல தானே கொலைகாரன், திருடன், கொள்ளைக்காரன் எல்லாம் தப்பிச்சு போறாங்க. அவங்கள புடிக்கிறதுக்கா இருக்கும்.
ஒரே புழுக்கமா இருக்குல்ல?
ஆமா ஆமா.
கீழே இறங்கி நிக்கிறோமா? ஓ, எங்க போற? ஒரே புழுக்கம் எங்களுக்கு. நீ கொடுத்த காசுக்கு இங்கே இரு.
நீங்க மூணு பேரும் யாரு?
மனுஷாளுங்க.
அது தெரியுது. காட்டுக்குள்ள என்ன பண்றீங்க?
காடா? ரயில்வே ஸ்டேஷன் இல்லையா?
இல்லையே.
அப்புறம் ஏன் ரயில் இங்க நின்னுச்சு?
ஒரு கொள்ளைக்காரன் ரயில்ல இருந்து தப்பிக்க பார்த்தான். அவனை பிடிக்கிறதுக்காக ரயில் நின்னுச்சு. பிடிச்சாச்சு, ரயில் போயாச்சு.
பதட்டம் இல்லாம இன்னும் கொஞ்ச நேரம் பொறுமையா இருந்திருந்தா அந்த ட்ரெயின்லயே போயிருக்கலாம்.
எப்படிப்பா பதட்டம் இல்லாம இருக்க முடியும்? உன்னை என்னைக்கு நான் சந்திச்சனோ அன்னைக்கு இருந்து முழுசா எதையுமே செய்ய முடியல. எல்லாமே ஆஃப் தான். சாப்பாடு ஆஃப், குடிக்கிற தண்ணி ஆஃப், ட்ரெயின் பிரயாணமும் ஆஃப். என் வாழ்க்கையில
சும்மாரியா சார், காத்துக்காக கீழே இறங்கி நின்னோம், வண்டி போயிடுச்சு. திரும்பவும் வண்டி எப்போ வரும் சார்?
நாளைக்கு நைட்டு கொள்ளக்காரங்க இறங்கணும், அவனை பிடிக்க போலீஸ் வரணும், அப்பதான் ட்ரெயின் வந்து நிக்கி.
சும்மா இருங்க. ஏன் சார், இன்னைக்கு நைட் இங்க தங்குறதுக்கு ஏதாவது இடம் கிடைக்குமா?
லாட்ஜ் இருக்குமா? ஏசி ரூமா இருந்தா கூட பரவாயில்ல.
ஏசி ரூமா? அதெல்லாம் ஏது இங்க? வேணா கேபின் ரூம்ல தங்கிக்கங்க. ஆனா கொஞ்சம் ஜாக்கிரதை, உள்ள புலி இருக்கு.
என்ன கேபின் ரூமுக்குள்ளையா?
இல்லீங்க, காட்டுக்குள்ள. மூணு பேரும் ஜாக்கிரதையா தங்கிக்கங்க.
நாட்டுல போனா போலீஸ், காட்டுல போனா புலி, அபார்ட்மெண்ட்ல நீ. என் வாழ்க்கையில விதி எப்படி விளையாடுது பாத்தியா? ஏப்பா அழுகிறேன்னு. ஏண்டா போடா.
இங்க ரெண்டு பேர் நிக்கிறதுக்கே இடம் இல்ல, மூணு பேர் எப்படியா தூங்குறது?
அப்ப அந்த பொண்ணு உள்ள படுத்துக்கிட்டா நம்ம ரெண்டு பேரும் வெளியே படுத்துக்குவோம். ஏன்டா அசோக், உனக்கு தான் கராத்தே தெரியுமே, புலி வந்தா சமாளிப்பில்ல?
சமாளிச்சுக்கலாம்.
ஐயோ, எனக்கு உள்ள தனியா படுத்துக்க பயமா இருக்கு.
நீ வேணா வெளியே படுத்துக்க, நானும் இவனும் உள்ள படுத்துக்கிறோம்.
அது எப்படிப்பா அந்த பொண்ணு தனியா விடுறது?
அப்ப நான் உள்ள படுத்துக்கிறேன், நீங்க ரெண்டு பேரும் வெளியே படுத்துங்க.
அது எப்படிப்பா முடியும்?
புரியுதுடா? நீங்க ரெண்டு பேரும் உள்ள படுக்கணும், நான் வெளியே படுத்துக்கணும். படுத்துங்க. ஒரு விஷயம், புலி எலும்ப திங்காதான். காலையில என் எலும்ப பாத்தீங்கன்னா அதை அப்படியே எடுத்து என் மெக்கானிக்கல் செட்டுக்கு அனுப்பிடு. பசங்க சந்தோஷமா வாங்கி பார்த்துட்டு என் செட்டையே பிரிச்சு எடுத்துக்குவானுங்க. அசோக் சார் வரட்டுங்களா? வரணுங்கம்மா. பரவாயில்லையே, இந்த காட்டுல எல்லா பழமும் கிடைக்குதே. இதை நம்ம ஆளுங்க பார்த்திருந்தானுங்கன்னா அசோகவனத்தை ஆஞ்சநேயர் அழிச்ச மாதிரி அழிச்சிருப்பானுங்க.
யாரு அது இந்த காட்டுக்குள்ள?
ஐயோ, பொண்ணுதான். நான் ஜலமண்டலம்னு நினைச்சேன். ஆமா, நீ எப்படி இந்த காட்டுக்குள்ள தனியா வந்த?
தனியா வந்தனா? இது எங்க இடம் தானே?
உங்க இடமா? அதுதானே பார்த்தேன். இதுவே எங்க ஆளுங்க இடமா இருந்தா சென்னைக்கு மிக அருகில் பிளாட்டு போட்டு பிரிச்சு வித்திருப்பானுங்க. ஆமா, உன் பேர் என்ன?
ஜக்கம்மா.
ஜக்கம்மா, கொஞ்சம் வா பக்கம்மா. ஐயோ வெக்கம்மா.
எதுக்கு கூப்பிட்ட?
இதுக்குதான் இந்த மாதிரி பழம் காயெல்லாம் எனக்கு வேணும்.
இதுவா? அந்த பக்கம் மானாவாரியா விளைஞ்சு கிடக்குதே.
அப்ப வா போய் புடிக்கிட்டு வரலாம்.
ஐயோ, தொட்டுட்டான் தொட்டுட்டான் தொட்டுட்டான்.
ஏன் தொட்ட என்ன?
எங்க ஜாதி வழக்கப்படி என் கையை யாராவது தொட்டாங்கன்னா அவங்கதான் என் புருஷன்.
நீ எல்லாம் பஸ் ரயில் ஏறிடாத, லட்சக்கணக்கான ஆம்பளைங்க இடிச்சிட்டு போவானுங்க. அவன்லாம் உனக்கு புருஷன் ஆக முடியுமா? அர்த்தம் இல்லாத சட்டமா இது.
இப்ப என்ன கட்டிக்க போறியா இல்ல எங்க ஆளுங்களை கூப்பிட்டுட்டு வா?
உன்னை பார்க்கவே பயமா இருக்கு, இது உங்க ஆளுங்க வேறயா? அங்க ஒரு ஜோடி பட்னியில இருக்குது, அதுங்களுக்கு இந்த பழத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்து உன்னை கட்டிக்கிறேன்.
நிஜமாவா?
நிஜமா தான். உன்ன மாதிரி பொண்ணையெல்லாம் விட்டுற முடியுமாமா?
அப்பவா.
எங்க அங்க பாருங்க.
ஐயோ ரங்கா போயிட்டியா? ராத்திரியே சொன்னா புலி எலும்பு திங்காதுன்னு.
இப்ப நாய் திங்குதே.
ரங்கா போயிட்டியா? போயிட்டியாப்பா? எங்கிருந்தோ
எங்க அங்க பாருங்க.
அசோகே,
ரங்கா, நீ என்ன சாகலையா?
நான் எதுக்கு சாகணும்?
இதெல்லாம் உன் எலும்பு இல்ல அழுதுட்டு இருக்கோம்.
இது மனுஷ எலும்பா? மாட்டு எலும்புக்கும் மனுஷ எலும்புக்கும் வித்தியாசம் தெரியாத ஒன்ன மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனால தான் ஊருக்குள்ள ரொம்ப பேர் மில்கி ஹோட்டல் வச்சிருக்கான். எதை போட்டாலும் ஏன்னு கேட்காம கப கபன்னு தின்னுட்டு போயிடுறது.
ஆமா, இவ்வளவு நேரம் எங்க போயிருந்தீங்க? ஏது இவ்வளவு பழம்?
காட்டுக்குள்ள போன மானா வாரியா முளைச்சு கிடந்து புடிக்கிட்டு வந்துட்டேன். தின்னுங்க.
ஆமா, பழம் காட்டுல கிடைச்சதுன்ற இந்த தட்டு எங்க கிடைச்சது?
எவனோ எனக்கு முன்னால பிச்சை எடுத்து போட்டு போயிருந்தா அதை நான் எடுத்துட்டு வந்துட்டேன். கேள்வி கேளுங்கடா, பதில் சொல்ல தெரியாத. பேசாம நம்ம மூணு பேரும் ராமர் லட்சுமணர் சீதை மாதிரி இங்கேயே தங்கிக்கலாம். ஏன்னா நம்மளை புடிச்சாலும் பதினாலு வருஷம் தான். என்ன குரங்கு ஒண்ணு இல்ல, அது நம்ம ஒர்க் ஷாப் இருக்கு, தேவைப்பட்டா வர வச்சுக்கலாம். யாரோ மியூசிக் டைரக்டர் காட்டுக்குள்ள பாட்டு பாடுறாரு. கொம்பு மனசு கூட்டம் வருது.
யாரம்மா அவன்?
இவன் தான்.
நான் இல்ல, நான் இல்ல.
யோ, யாரையா நீங்க?
கோழி தலைனுங்க.
சும்மா இருப்பா. ஏன் இந்த ஆளை மிரட்டுறீங்க?
இந்த ஆளு எங்க பொண்ணு மைக்கு காட்டுல இருந்து இதெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்துருச்சுங்க.
அதுக்காக என்ன செய்ய போறீங்க?
அதனால தாங்க உங்களை எல்லாம் அங்க காட்டு தலைவங்கிட்ட கூட்டிக்கிட்டு போறோம்.
இவரை என்ன செய்ய போறீங்க?
இவரை பல்லக்களை தூக்கிட்டு போறோமுங்க, உங்களை முன்னாடி கூட்டிட்டு போறோமுங்க.
இவரை மட்டும் எதுக்கு பல்லக்கில தூக்கிட்டு போறீங்க?
எங்க ஜாதி வழக்கப்படி, எங்க கொலை வழக்கப்படி காட்டு மாப்பிள்ளை பல்லக்கில தாங்க தூக்கிட்டு போவோம்.
என்ன மாப்பிள்ளையா?
ஆமாங்க. என்னடா பாத்துட்டு இருக்கீங்க? காட்டு மாப்பிள்ளை தூக்கி பல்லக்கில வைங்கடா.
இருப்பா வர்றேன். இருங்க போறேன். ஏய், நல்லா பாத்து தூக்கிட்டு போங்கடா, கீழே போட்டுறாதீங்க. பல்லு விளக்காதவெல்லாம் பல்லக்கு தூக்குறான்.
ஏன் எங்களை கொண்டு வந்து இப்படி கட்டி போட்டுட்டு சிரிக்கிற?
இவன் எங்க பொண்ணு மல்லம்மா மேல கைய வச்சுட்டான். எங்க குல வழக்கப்படி அவளை தொட்டவனுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிருவோம்.
அடடா, இது எனக்கு முன்னாலேயே தெரிஞ்சிருந்தா கைக்கு கிளவுஸ் போட்டுட்டு தொட்டிருப்பேன்.
காட்டுக்குள்ள ஒரு பொண்ணை தொட்டதை என்கிட்ட சொல்லவே இல்லையே.
நம்ம நாட்டுல பொண்ணை தொடுறது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லப்பா.
என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? எங்க பொண்ணுக்கு என்ன வழி சொல்ல போற?
ஏய் ரெக்கத்திலையா கட்டிக்க முடியாது, என்னடா பண்ணுவேன்?
உங்க மூணு பேரையும் தோலை உரிச்சு உப்பு கண்ணம் போட்டுருவேன்.
ஏன்பா இவங்க எல்லாம் திருந்திட்டு சொன்னாங்க, இன்னும் திருந்தவே இல்லையா?
நம்ம குல வழக்கப்படி.
அசோக், அசோக் குப்பை தொட்டி வர்றான்.
இந்த கல்யாணத்துக்கு நீ ஒத்துக்கல, நாளை காலையில சூரிய உதயத்துல உங்க மூணு பேரையும் வெட்ட போறேன்.
ஏன் சூரிய உதயத்துக்கு முன்னால வெட்டினா கத்தி வெட்டாதா?
பேசாத.
பின்ன பாடவா?
ரங்கா, ரங்கா, ரங்கா,
கல்யாணமா கத்தியா?
சும்மாரா. இவன் வேற கத்துறா, நீ வேற கத்துற. என்னடா உசு?
பேசாம அந்த பொண்ணை கட்டிக்கிறியா? நாங்க ரெண்டு பேரும் தப்பிச்சுக்கிறோம்.
என்னது விளையாடுறியா? நீங்க ரெண்டு பேரும் தப்பிச்சு போறதுக்கு வாழ்நாள் பூராவும் அந்த காட்டு பொண்ணு கூட பலியாகணுமா? ஏப்பா அழுகிறேன்னு கேட்டதுக்கு எனக்கு இந்த நிலைமையா? சும்மா இருப்பா.
ஏய், முடியுமா முடியாதா?
முடியாது.
<laughs> முடியாதா?
<laughs> ஆமா
ஏய், நீங்க எல்லாம் போய் ஓய்வெடுத்துங்க.
ஆமாப்பா, ரொம்ப நேரமா நிக்கிற, அவுத்து சொல்லுப்பா.
உண்மை இல்லப்பா.
சரிப்பா.
நாளை காலையில இவங்க மூணு பேருடைய தலையையும் வெட்டிடுங்க. இவனுடைய ஈரலை மட்டும் எடுத்து எனக்கு அனுப்புங்க.
ஏப்பா என்ன முனியாண்டி விலாசம் நடத்துறீங்க? ஏய் சொன்ன கேப்பா, இந்தப்பா. ஏப்பா தடிச்சால, ஏ குப்பை தொட்டி தலையா, டேய் சொன்ன ஏன் ஈரல விட இவன் ஈரல் நல்லா இருக்கு. பையன் இழச்சு சும்மா இருப்பா. அவன் ஈரல் தலைக்கிறேன்னு சொல்லிட்டு போறான். காட்டுக்குள்ள வந்து என்ன கசாப்பாக்கிடுவான் போட்டுருக்கு. யாரு நீயா?
நான் தான். நீங்க இங்க இருந்தீங்கன்னா நாளை காலையில எங்க ஆளுங்க உங்களை வெட்டி போட்டுடுவாங்க. நான் கயிறு அவுத்து விடுறேன், மூணு பேரும் தப்பிச்சு போயிடுங்க.
இவ்வளவு பெரிய இருட்டு குகைக்குள்ள ஒரே ஒரு வெளிச்சம்.
என்னத்தானே சொல்றீங்க?
இல்ல, தீ வெட்டிய சொன்ன அவத்தோடு.
என்ன அவுத்துட்டு மாதிரி அவங்களையும் போய் அவுத்துடு. என்ன அப்படி பாக்குற? நீ எப்படி பார்த்தாலும் என் மனசு ஒண்ணு மாறாது. நீ அவுத்து விட்டதுக்கு ரொம்ப நன்றி. போ. இன்னும் சென்டிமெண்ட்ல அள்ளி வீசுற, போமா.
அப்பாடி, எப்படியோ அந்த காட்டு மிராண்டி கூட்டத்துக்கிட்டே இருந்து தப்பிச்சிட்டோம்.
சரி சரி, இனிமே என்ன செய்யறது?
ஒண்ணு போலீஸ்ல சரண்டர் ஆகணும், இல்லன்னா போன்ல மேட்டர் காலில் விழுந்து எங்களை விட்டுருப்பாங்கணும்.
அதுக்கு முன்னால் அந்த ராஜாவோட கும்பலை எப்படியாவது கண்டுபிடிச்சாகணும். அப்பதான் நமக்கு கிடைக்கிற தண்டனையாவது குறையும்.
இந்த ஜேம்ஸ் பாண்ட் வேலையெல்லாம் நீயே செய்ய. வேணும்னா அந்த பொண்ணையும் கூட கூப்பிட்டுக்க, என்ன விட்டுருப்பா.
ரங்கா பிளீஸ், எங்களுக்காக நீ எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்க. இந்த நேரத்துல நீ என் கூட இருந்தன்னா நான் மலையை கூட புரட்டுவேன்.
மலையை புரட்டுறியா? இப்ப என் குடலை புரட்டுதுடா. இந்த மலை உடைக்கலாம் எனக்கு தெரியாது, மெக்கானிக்கல் வேலை எனக்கு தெரியும். ஏன்பா அழுகிறேன்னு கேட்டதுக்கு.